Pasumpon Muthuramalingam Thevar இந்த பெயரை கேட்டதுமே மனதிற்குள் ஒரு தைரியம் பிறக்கும். தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்திற்கான அனலை மூட்டியவரில் முக்கியமானவர் முத்துராமலிங்க தேவர். சுபாஷ் சந்திர போசுடன் இணைந்து தென் பகுதியில் ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தவர் முத்துராமலிங்க தேவர். ஆங்கிலேயர்கள் சென்ற பிறகும் இந்திய அரசியலை பசும்பொன்னை மையமாக சுற்ற வைத்த பெருமை இவருக்கு மட்டுமே உண்டு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூத்தி பதினெட்டாவது பிறந்தநாள் மற்றும் குரு பூஜையை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் அமைந்துள்ள அவருடைய நினைவிடத்தில் பலரும் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். முத்துராமலிங்க தேவரின் வாழ்க்கை வரலாற்று பயணத்தை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள பசும்பொன் கிராமத்தை சேர்ந்த உக்கிரபாண்டி தேவர் இந்திராணி தம்பதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி மகனாக பிறந்தவர்தான் முத்துராமலிங்க தேவர். வீரம், விவேகம், நேர்மை ஆகியவற்றுடன் வாழ்ந்த ஆதி முத்துராமலிங்க தேவரின் பெயரையே வைக்க வேண்டும் என உறவினர்கள் விரும்பியதால் அப்பெயரே வைக்கப்பட்டது. முத்துராமலிங்க தேவர் ஆறு வயது குழந்தையாக இருந்தபோதே அவரது தாய் இந்திராணி இறந்து விட்டார். இதனால் உக்கிரபாண்டி தேவர் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். அந்த பெண்ணும் சிறிது காலத்தில் இறந்து விட்டதால் மேலும் ஒரு பெண்ணை உக்கிரபாண்டி தேவர் மணம் முடித்தார். இதனால் பாட்டி பார்வதியம்மாள் அரவணைப்பில் பசும்பொன்னை அடுத்துள்ள கள்ளுப்பட்டி என்கிற கிராமத்தில் முத்துராமலிங்க தேவர் வளர்ந்தார். அப்போது கமுதியை சேர்ந்த ஆயிஷா பேபி என்ற முஸ்லிம் பெண்ணிடம் முத்துராமலிங்க தேவர் பால் கொடுத்து வளர்க்கப்பட்டார். இதனால் அந்த முஸ்லிம் பெண்ணை முத்துராமலிங்க தேவர் ஒருபோதும் மறந்ததே இல்லை. முத்துராமலிங்க தேவர் தனது ஆறாவது வயதில் கல்வி வாழ்க்கையை தொடங்கினார். அந்த கால வழக்கின்படி குருகுல வாழ்க்கை கல்வி திண்ணை படிப்பை தஞ்சாவூரில் ஆசிரியரிடம் கற்றார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கமுதியில் உள்ள அமெரிக்க மிஷன் ஆரம்ப பள்ளியில் சேர்ந்து முத்துராமலிங்க தேவர் கல்வி பயின்று வந்தார். ஐந்தாம் வகுப்பை மதுரையில் உள்ள ஐக்கிய கிறிஸ்தவ பள்ளியில் சேர்ந்து படித்தார். அவரின் பதிமூன்றாவது வயதில் உடல் நலம் பாதிக்கப்பட்டதால் படிப்பை பாதியிலேயே நிறுத்தினார். இந்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு குடும்ப சொத்து வழக்கு தொடர்பாக காங்கிரஸ் பிரமுகரும் முன்னணி வழக்கறிஞருமான சீனிவாசனை சந்திக்க முத்துராமலிங்க தேவர் சென்னை சென்றார். அப்போது சென்னையில் நடைபெற்ற அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்திற்கு முத்துராமலிங்க தேவரை அழைத்து சென்றார் வழக்கறிஞர் சீனிவாசன். அப்போதுதான் சுபாஷ் சந்திர போஸின் உணர்ச்சி மிகு உரையை கேட்டு விடுதலை போராட்டத்தில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்ள முத்துராமலிங்க தேவர் தீர்மானித்தார். அன்று முதல் விலை உயர்ந்த ஆடைகளை உடுத்துவதை நிறுத்தி கொண்ட முத்துராமலிங்க தேவர் தூய்மையான கதர் ஆடைகளையே விரும்பி அணிய முழு காங்கிரஸ்காரராக தன்னை மாற்றிக்கொண்டார். வழக்கறிஞர் சீனிவாசன் இல்லத்தில் தங்கி இருந்தபோது பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் தேசிய உணர்வை கண்டு மகிழ்ந்து இருக்கிறார் நேதாஜி. நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நடந்த தலைவர் தேர்தலில் பட்டாபி சீதாராமையாவை நிறுத்தினார் காந்திஜி. அவரை எதிர்த்து நேதாஜி போட்டியிட்டார். இதனால் நேதாஜிக்கு ஆதரவாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் களத்தில் இறங்கியதால் தேர்தலில் வெற்றி பெற்றார். காங்கிரசின் பல கொள்கைகளில் முரண் கொண்டிருந்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சிக்குள் இருந்து விலகி அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் என்ற கட்சியை தொடங்கினார். அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் பணியாற்ற தொடங்கிய முத்துராமலிங்க தேவர் தொடர்ந்து மூன்று முறை மக்களவைக்கு தேர்வானார். இந்திய அரசியலில் பெரும் கட்சிகளின் ஆதரவு இல்லாமல் மூன்று முறை மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டது முத்துராமலிங்க தேவர் மட்டுமே என்பது இன்று வரை வரலாறாக உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு மொழிவாரி மாநில பிரச்சனையை எதிர்த்து மக்கள் நடத்திய போராட்டத்தை ராஜாஜி அரசு பலவந்தமாக அடக்கியது. அப்போது பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை ஒரு வழக்கில் கைது செய்ய பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. இதிலிருந்து தப்பிக்க தலைமறைவாக இருந்தபோது சிறு வயதில் பாலூட்டி வளர்த்த ஆயிஷா பேபி காலமாகிவிட்டதாக தகவல் கிடைக்கிறது. அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்கு முத்துராமலிங்க தேவர் எப்படியும் வருவார் என்பதால் அவரை கைது செய்யலாம் என புலனாய்வு போலீசார் கமுதியை முற்றுகையிட்டு காத்திருந்தனர். அப்போது இஸ்லாமிய பெரியவர் போன்ற தோற்றத்தில் வந்த ஒருவர் ஆயிஷா பேபி உடலுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு அடுத்த கணமே காணாமல் போய்விட்டார். அந்த பெரியவர் தான் முத்துராமலிங்க தேவர் என்பது பின்னாளில் தெரிய வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு தேர்தலில் முத்துராமலிங்க தேவர் வெற்றி பெற்று உடல் நல குறைவு காரணமாக அவரால் நாடாளுமன்ற கூட்டத்தில் பங்கேற்க முடியாமல் போனது. எனவே மதுரை திருநகரில் தங்கி ஓய்வையும் சிகிச்சையும் பெற்று வந்த முத்துராமலிங்க தேவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மரணமடைந்தார். அவர் மரணத்திற்கு பின் தனது உடலை சொந்த ஊரான பொன்னில் அடக்கம் செய்ய வேண்டும் என கூறியிருந்ததால் முப்பதாம் தேதி பசும்பொன்னில் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இந்த நினைவிடத்தில் ஒவ்வொரு ஆண்டும் முத்துராமலிங்க தேவர் பிறந்து மறைந்த அக்டோபர் முப்பதாம் தேதி அன்று ஜெயந்தி விழா மற்றும் குரு பூஜை விழா மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தென் தமிழகத்தில் மட்டும் கொண்டாடப்பட்டு வந்த முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழா நாளடைவில் தமிழக அரசியலை தாண்டி இந்திய அரசியலில் ஒரு முக்கிய நிகழ்வாக மாறிப்போனது. அதற்கு பிள்ளையார் சுழி போட்டது கலைஞர் கருணாநிதி. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு குடியரசுத் தலைவர் தேர்தலில் வி வி கிரி வெற்றி பெற்று தேசிய அரசியலில் இந்திரா காந்தியின் கை ஓங்கிய போது கோரிப்பாளையத்தில் அப்போதைய முதல்வர் மு கருணாநிதியின் ஒத்துழைப்புடன் தேவருக்கு பெரிய சிலையை மூக்கையா தேவர் அமைத்தார். இதையடுத்து வி வி கிரியை அழைத்து தனது முன்னிலையில் தேவர் சிலையை திறந்து வைத்து தேவர் ஜெயந்தி கலாச்சாரத்தை உருவாக்கி முக்குலத்தோர் வாக்குகளை தனக்கு சாதகமாக திருப்ப முயற்சித்தார் கருணாநிதி. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு முக்குலத்தோர் மக்கள் மத்தியில் திமுகவுக்கு நல்ல ஆதரவு கிடைத்தது. எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கிய பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பேரவை தேர்தலில் முதல் டேட்டா பகுதி முக்குலத்தோர் மக்கள் திமுகவுக்கு ஆதரவாகவும் தென் மாவட்ட முக்குலத்தோர் மக்கள் அதிமுகவுக்கு ஆதரவாகவும் திரும்பினார்கள். இதே சூழல்தான் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா காலத்திலும் தொடர்ந்தது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுக்கு பிறகு அதிமுகவில் ஜெயலலிதாவின் தோழி என்கிற அடிப்படையில் சசிகலாவின் கை ஓங்கியதால் முக்குளத்து மக்கள் பெரும்பாலானோர் அதிமுகவுக்கு ஆதரவாக மாறினார்கள். இதற்கு நன்றி கடனாகவே ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பதிமூன்று கிலோ தங்க கவசத்தை பசும்பொன்னில் உள்ள தேவர் சிலைக்கு வழங்கினார். இன்று வரையிலும் தேவர் ஜெயந்தி விழா அந்த கவசத்துடன் போட்டே கொண்டாடப்பட்டு வருகிறது.